ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலை வச்சு ஒரு cakerecipe தாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? வெள்ளை கொண்டக்கடலை, பால், அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் வந்து பட்டர் எடுத்திருக்கேன், 1/4 கப் தயிர், வாசனை இல்லாத ஆயில் எடுத்திருக்கேன், அண்ட் எசன்ஸ் வந்து வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன், பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அது கூடவே 1/4 கப் மைதா எடுத்திருக்கேன். அண்ட் சாக்லேட்ஸை, டார்க் சாக்லேட்டை வந்து நல்லா வந்து துருவி வச்சுருக்கேன். ஏன்னா குட்டீஸ் செய்கிறதுனால இது கண்டிப்பாக வேணும் சாக்லேட்டை. அண்ட் வெள்ளை கொண்ட கடலையை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி அதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுல் வச்சுக்கலாம். அந்த பவுலில் வந்து 1/4 கப் தயிர் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா விஸ்க் வச்சு அடிச்சுக்கலாம். அது கூடவே பட்டரையும் ஆட் பண்ணி நல்லா அதில் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா விஸ்க் வச்சு அடிச்சுக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் வெண்ணிலா எசன்ஸ் பாட்டில் மூடிக்கு வந்து 2 மூடி ஊற்றுறேன். கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் அந்த நம்ம கொண்டக்கடலை ஸ்மெல் சுத்தமாக தெரியாது. ஸோ ஆட் பண்ணி நல்லா விஸ்க் வச்சு அடிச்சுக்கலாம். இது நல்லா விஸ்க் வச்சு அடித்ததுக்கப்புறம் அது கூட ஆயிலும் ஆட் பண்ணி நல்லா விஸ்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்
பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா சலிச்சு வச்ச இந்த வெள்ளை கொண்ட கடலை அந்த மாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படியே கலந்து விடலாம். வந்து சுகர் ஆட் பண்ணலை, ஸோ சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் எப்போவுமே கொண்டைக்கடலை மாவோ எந்த மாவோ அதுக்கு போடுறதுக்கு முன்னாடியே சுகரை வந்து நல்லா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன மாவு இருக்கோ, மைதாவோ இல்லை அதர் மாவு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை ஆட் பண்ணணும். மெல்ட் ஆகிறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து இந்த சுகரை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டிங்கன்னா சீக்கிரமாக அது கரைஞ்சிரும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த தப்பு பண்ண மாட்டேன், பட் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் மறந்துட்டேன். பட் ஓகே, எல்லாமே செட் ஆகிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கொஞ்சம் டைம் எடுக்கும் அது மெல்ட் ஆகிறதுக்கு, அவ்வளோதான். ஸோ நீங்கள் பண்ணும்போது அதை கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா, சுகர் வந்து இப்போ தான் மெல்ட் ஆகுது. மெல்ட் ஆக ஆக அந்த மாவோடு சேருது, நல்லா மெல்ட் ஆகுது. நான் இதில் ப்ரௌன் சுகர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நான் பண்ணுறேன். இன்னும் நம்மக்கிட்ட மாவு இருக்குது, இன்னும் மாவு ஆட் பண்ணணும். இப்போ சுகர் மெல்ட் ஆகிறதுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ப்ரௌன் சுகர் வந்து நல்லாவே மெல்ட் ஆகி ஒரு ஈரப்பதம் வந்துடுச்சு. இதை ஒரு 2 நிமிஷம் இதே மாதிரி பண்ணிவிட்டு அது கூட வந்து பேலன்ஸ் இருக்கிற மாவை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பேலன்ஸ் இருக்க மாவை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொண்டக்கடலை மாவு தான். ஸோ அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு உங்களுக்கு இது நம்ம கிளறும் போதே தெரியும், அந்த கலந்து விட கலந்து விட வந்து அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து கரைஞ்சி நல்லா ஒரு நீங்கள் இதை பண்ணும்போது சைட் பை சைட் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அது குக்கராக இருந்தாலும் சரி, அவனாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து இதோட நான் மைதா, இந்த baking powder and baking soda ரெண்டுத்தையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
அது கூடவே மாவு.
இது ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ண maida, baking powder and baking soda இதை ஆட் பண்ண. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணாலும் ஓகே. நான் ஒரே ஸ்டார்ட்டில் ஆட் பண்ணிட்டேன். நான் செய்கிறதே குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் செய்கிறேன், ரொம்பலாம் செய்யலை. ஸோ இப்போ வந்து இது கூட வந்து நான் வந்து தயிர்லாம் ஆட் பண்ணும்போதே ஆயில் ஆட் பண்ணிட்டேன். அது நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன் வாய்ஸில். ஆயில் அப்போவே ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூட வந்து நம்ம வச்சுருக்க பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், உங்களுக்கு போதுன்ற அளவுக்கு. அதாவது ரொம்ப எடுத்த உடனே ஆட் பண்ணிட்டோம் ரொம்ப லிக்விட் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா இதில் கலந்து விட்டுட்டு இது கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு பால் தேவையில்லை, அதோட ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக மைதாலே செஞ்சு கேக்குன்னு சாப்பிட்றதை தாண்டி நம்ம வீட் ஃப்ளார், அதாவது கோதுமை மாவு, இந்த மாதிரி பருப்பு வகைகள் இதில் நம்ம செஞ்சு சாப்பிட்டோனாலும் அதே டேஸ்ட்டு தான், அதை விட டேஸ்ட்டாகவே இருக்கும். மைதாவில் இருக்கிற டேஸ்ட்டை விட நல்லாவே இருக்கும். நம்ம என்ன குவான்டிட்டி வந்து மேஜர் பார்ட்டாக வந்து என்ன பருப்பு வகையை ஆட் பண்ணுறோமோ அதை ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து அந்த மைதா வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கணும். இதை மேஜராக வச்சுட்டு மைதா வந்து செகண்டரியாக நம்ம பண்ணும்போது நல்லது. என்கிட்ட மைதா ஆட் பண்ணாமல் கோதுமை மாவு ஆட் பண்ணாலும் இன்னும் பெட்டராக தான் இருக்கும். மைதா அவாய்ட் பண்ணுறதே நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம சாக்லேட், குட்டீஸ்க்கு வந்து கொஞ்சம் சாக்லேட் ஆட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் சாக்லேட் கொஞ்சம் வந்து நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வேணும் சாச்சி இந்தா. ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா. சரி தள்ளுங்க, நான் ரெடி பண்ணிவிட்டு கூப்பிடுறேன், போங்க. ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு பேட்டரு. சாக்லேட்ஸ்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கு. இது வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் குட்டீஸ்க்கு. இப்போ வந்து நான் வந்து சிலிக்கான் மோல்டு கப்பு தான் எடுத்திருக்கேன். குட்டீஸ்க்கு வந்து கப்பில் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இல்லை பேக்கிங் ட்ரேலையும் நம்ம ஊற்றலாம். இந்த கப்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து பட்டர் ஆர் ஆயில் எது இருக்கோ அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா,
சிரிப்பு கூட வரும். Because நான் பிரியாணி டேஸாக தான் ப்ரீ ஹீட் பண்ணுறேன். ஏன்னா நார்மலாக ஒரு 5 கப்ஸ் 6 கப்ஸ் அப்படின்னும் போது நான் வந்து குக்கரில் வச்சுருவேன். வேறு ஏதாவது அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா பிரியாணி டைஸாக இருக்குல்ல, நம்மளுக்கு இருக்கவே இருக்குது, யார் வீட்லேயும் இல்லாமல் இருக்காது பிரியாணி டைஸாக, அதில் தான் வைப்பேன். அது வந்து நம்ம வீட்டில் அவன் இல்லை அப்படின்லாம் ஃபீல் பண்ண தேவையில்லை. என்ன பாத்திரம் இருக்கோ, பெருசாக வைக்கிறதா இருந்தால் பெரிய பாத்திரம், சின்னதாக வைக்கிறதா இருந்தால் குக்கர்ஸ், எதுவோ அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து குக்கரை இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் அதை தான் யூஸ் பண்ணுறேன். அதுலேயும் டேஸ்ட் நல்லா தான் வரும். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம்லாம் கிடையாது. பட்டர் அப்ளை பண்ணியிருக்கேன். பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம ஒரு ஒரு கரண்டி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, ஹாஃப் கப் ஊற்றினா போதும். நான் கரண்டி எடுத்துக்கிறேன். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கரண்டி ஆட் பண்ணி இப்போ எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. இதை கொஞ்சம் டேப் பண்ணிக்கலாம். டேப் பண்ணாதான் அது வந்து கரெக்டாக செட் ஆகும். லைட்டாக டேப் பண்ணிக்கலாம். கீழே தட்டி விட்டிங்கன்னா அது சமமாயிடும். இன்னொன்று ஏர் பபுள்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது கிளியர் ஆகிடும். ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி ஆகிட்டுருக்க பிரியாணி குண்டால வச்சிடலாம். இதுதான் நான் ப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கேன் பிரியாணி பாத்திரம். இதில் வந்து இந்த ஸ்டாண்டை வந்து நார்மல் நான் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த பிளேட்டு, கொஞ்சம் பெரிய பிளேட் வேணும், அதனால் வச்சுருக்கேன். அதை உள்ளே ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ஃபில் பண்ணி வச்சுருக்க இந்த சிலிக்கான் கப்ஸை வந்து அப்படியே லைனாக வச்சிடலாம். நம்ம கேக்கை பொறுத்த வரைக்கும் அவனில் தான் செஞ்சால் தான் பர்ஃபெக்டாக வரும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. நம்ம பண்ணுற அந்த மிக்ஸ் பண்ணுறது தான், நம்ம எப்படி என்ன குவான்டிட்டி ஆட் பண்ணுறோம், அதை எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோம், கரெக்டாக பண்ணுறோமான்றது தான். சிலர் வந்து தண்ணியாக லிக்விடாக பண்ணிவிடுவாங்க. ஸோ அது வந்து பஃபியாக வராது, அப்படியே ஒரு மாதிரி சப்பையாயிடும். இப்போ எல்லாம் ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே விட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம இதை செக் பண்ணி பார்க்கலாம். கேக் நல்லா வெந்துருச்சு, ஒட்டலை. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு விட்டுடலாம். அது நல்லா கூல் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஜஸ்ட் அதை வச்சு எது வச்சு எடுக்க தேவையில்ல, அதுவே அப்படி நம்ம கவுத்தணுன்னே விழுந்துடும். அந்த அளவுக்கு கூலாக விடணும் அதை. இப்போது கேக் ஆறுனதுக்கப்புறம் கேக் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அப்போ அந்த பூசாரி வந்து பேய் ஓட்டிட்டு வராங்க. இதுதான் பரம்பரை கதை. அப்போ கூட போகிறவங்க தான் அந்த பையன். அங்கே என்ன ஆச்சுன்னா, அவன் சொல்கிறதுக்குள்ளேயே டேய் நீ கல்யாணம் பண்ணிக்காதன்ட்டு நிறைய முடிச்சு வச்சுட்டாங்க. நான் அவன் ஸோ இவர்.
நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படியே நீங்கள் திருப்புனீங்கனாலே அழகாக கையில் விழுந்துடும். அதுவும் அவ்வளோ சாஃப்ட்டு, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ சாஃப்ட்டு. அதுவும் இல்லாமல் சாக்லேட்ஸ் இருக்கறனால உள்ளே எல்லாமே மெல்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இது குட்டீஸ் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்மெல் சுத்தமாக வராது, நம்ம எதில் செஞ்சுருக்கோன்றதே தெரியாது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி கேக்ஸ் வந்து வீட்டிலே செஞ்சு குட்டீஸ்க்கு கொடுத்து குட்டீஸை வந்து ஹாப்பி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.
Bye bye.